அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நேற்று ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். என்ன அப்படின்னா, இறப்பில் ஆடுவது தவறா தவறு இல்லையா அப்படின்னு ஒரு விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கு. காரணம், நம்ம நேற்று பதிவேற்றம் பண்ண இந்த ரோபோ சங்கர் அப்படின்ற ஒரு ஒரு திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு நகைச்சுவை நடிகர், அவர் இறந்துட்டாப்புல. அவருடைய குடும்பங்கள் வருத்தத்தில் வாடிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அவரை வந்துட்டு அடக்கம் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகும்பொழுது அவங்களுடைய மனைவி வந்துட்டு அங்கே நடனம் ஆடிருக்காங்க. அந்த நடனத்தை வந்து நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதற்கான ஒரு ஒரு விளக்கம் கொடுக்கறது தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னா, நான் ஒரு யோகத்துறையில் இருக்கேன். யோகத்தில் இறப்புக்கு முன்னாடி இறப்பு ஒருவங்க இறந்து போயிட்டுருக்காங்க. அந்த அந்த இறந்தவர்களுக்கு முன்னாடி ஆடலாமா அப்படின்ற ஒரு கேள்விகள் எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அதை தெளிவுபட கேட்டுங்க. மனம் வேறுபட்டது, அதாவது ஒவ்வொருவருடைய மனமும் வேறுபட்டது. அவருடைய இன்பமும் துன்பத்தையும் அவங்க தெளிவுபடுத்துகிற விதங்கள் வெவ்வேறு விதமாக இருக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் கர்ணம் என்று சொல்லக்கூடிய மனம், புத்தி, அகங்காரம், சித்தத்தை பற்றி படிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் பண்ண மாட்டீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் உறவினர்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. அதற்கு என்னுடைய மனைவி நானும் வந்து போயிட்டுருக்கோம். அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கும்பொழுது நான் வந்து மாலை போட்டுட்டு வெளியே வந்துட்டேன். என் மனைவி அங்கே நிற்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த இறந்தவங்களுடைய உறவினர்கள் அழறாங்க. அழறவங்க எப்படி அழறாங்கன்னா, வாய் விட்டு அழாமல் அது மாதிரி அழுதுருக்காங்க. அதற்கு வந்து அது பக்கத்தில் இருக்கக்கூடியவர் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அழக்கூடாது, வாயை வந்து வேகமாக விட்டு அழுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அழறதே வந்து வேறுபட்டு பார்க்கக்கூடிய உலகம் இது. அதாவது நமக்கு ஏற்றாற்போல், நம் மனதிற்கு ஏற்றாற்போல் என்ன ஒரு செயல்பாடுகளை செய்தாலும் அது மற்றவர்களுக்கு பிடிக்கணும், அதை பிடிக்காமல் இருக்கணும், அதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பை சார்ந்தது. மனம் என்ன சொல்லுதோ அதை நம்ம செயல்படுத்துவோம். ஒருவர் மீது அளவு கடந்த அன்பு, அதாவது ஒரு கணவன் மீது ஒரு மனைவி அளவு கடந்த அன்பு பற்று அதிகப்படியாக வச்சிருக்கிறாங்க. அவங்க எப்படி அதை தெளிவுபடுத்தணும் அப்படின்னா, அதை ஆடல் மூலியமாக அதை தெளிவுபடுத்தி அவரை நிறைவு செய்கிறாங்க. அதாவது யோகத்தில் ஆனந்தமய கோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பிறப்பாலும் சரி இறப்புக்கும் சரி இதை நம்ம தெளிவுபடுத்துகிறோம். இனி நம்ம இவரை காண போகிறோமா, இவரை இனி ஒரு காலங்கட்டில் இதோ இதுக்கப்புறம் நம்ம இவரை பார்க்க போகிறோமா, இதோட நம்ம நிறைவு பெற்றது, இதை நம்ம எப்படி அதை அந்த வழியை எப்படி நம்ம வந்து தெளிவுபடுத்தணும், அதை எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்ற விதத்தை தான் அவங்க ஆடல் மூலியமாக வெளிப்படுத்தியிருக்காங்க. அதை நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. அது புரியாத மனிதர்களுடைய மனநிலை. அது நிறைய பேர் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? அந்த விமர்சனம் பண்ணக்கூடிய மனிதர்கள் ஒரு நாள் வீணாவார்கள் என்பதையும் நீங்கள் தெளிவுபடுத்திக்கங்க. அது ஒவ்வொரு மன ஒவ்வொருவருடைய மனதின் வெளிப்பாடு தான் அந்த ஆடல். அதை வந்து எல்லாரும் தவறாக சித்தரித்து பேசுகிறீங்க. ஸோ அதை வந்து மாற்றிக்குங்க. புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். மனம் வேறுபட்டது, புரிந்து கொள்.